சொல்கிறார்கள், புகாரில் 7121வது இலக்கத்திலே சொல்கிறார்கள். நம்மெல்லாம் கேட்ட செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், லா தகூமு ஸாஅ, மறுமை நாள் ஏற்படாது என்ற பட்டியல் சொல்லி வருகிற நேரத்தில், வஹத்தா யததாவல அன்-நாசு ஃபில் புன்யான், மக்கள் அதாவது உயரமான கட்டிடங்களை கட்டுகின்ற காலம் வருகின்ற வரைக்கும், அதில் பெருமையாக கட்டிடங்களை கட்டுகின்ற காலம் வரும் வரைக்கும். என்ன வார்த்தை வருதுன்னு பாருங்க. தவியில் என்ன உயரம், நீட்டம், எத்தத்தாவல் ஒருத்தன் இப்படி கட்டுறான், அவனே நம்ம டபுள். ஏன் நம்ம 50,000 வாங்குறவன் வந்து இவ்வளோ கட்டுறானா நம்மளுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு இவன் என்ன செய்வான், இவன் கொஞ்சம் கூட கட்டுவான். யாரும் நல்ல அழகான வாகனத்தை கஷ்டத்துக்கு விற்க போறான்னா பக்கத்து வீட்டுக்காரன் விற்க மாட்டான். ஏன்? இதே வாகனம் அங்கே போறது அவனுக்கு விருப்பம் இல்லை, வேற எங்கேயா கண்ணுக்கு என்ன செய்யக்கூடாது, அந்த வாகனம் படக்கூடாது, அந்த தூரத்துல விற்கிறான். இதே மாதிரி ஒரு வீடா என்ன செய்யறாங்க, இவன் கூட நான் இன்னும் கொஞ்சம் கூட கட்டுறது. இது வீட்டுக்கு வீடு மட்டும் இல்ல, நாட்டுக்கு நாடு. மிகப்பெரிய உயர்ந்த கட்டடம் இந்த நாட்டிலே தான் இருக்கிறது. அது எந்த நாட்டில் நடந்தாலும் சரி, அது இஸ்லாமிய பண்பாடு அல்ல, அது இஸ்லாத்துக்கு எந்த பிரயோஜனத்தையும் தரக்கூடிய பண்பாடு அல்ல. உனக்கு எந்த யூஸும் அதுல இல்லை. இஸ்லாம் ஒரு நாளும் சொல்லல உலக ரீதியாக நீ என்ன செய், கட்டிடங்களில் உயர்ந்த நாடாகிறீன்னு என்ன செய்யல இஸ்லாம் சொல்லல. கட்டிடங்கள் ஒரு முஸ்லிம் நாடு தாழ்ந்த நாடாக இருக்கட்டும், பண்பாடுகளாலும் அகலாக்குகளாலும் உயர்ந்த நாடுகளாக இருக்கட்டும். அதான் இஸ்லாம் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். இந்த நாட்டில் தான் ஆக கூட இருக்குது, இந்த நாட்டில் உயர்ந்த கட்டிடம் இருக்குது, அது இஸ்லாம் சொல்லிச்சா? இஸ்லாம் எங்கேயும் சொல்லல. ஆனால் பொதுவாக நமக்கு செல்வ செருக்கு ஏற்படுகிற நேரத்தில் தனிப்பட்ட பணக்காரனுக்காக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டுக்காக இருந்தாலும் இந்த நிலைமை என்ன செய்கிறது வருவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் எத்தனையோ பேர் கஷ்டத்துல வாடிக்கொண்டிருப்பார்கள், அந்த மக்களுக்கு எதுவும் என்ன செய்யாது, கிடைக்காது. அன்புள்ள சகோதரர்களே, இது நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இந்த மாதிரி காலம் வரும் வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது.